இப்போ இந்த டிரான்ஸ்ஃபாரம்லாம் இருக்குது இல்லைங்க சார், அது பக்கத்துலேயோ இல்லை கிணறு இருக்கிற பக்கத்துலேயோ வந்து வீடு வாங்காதீங்க, அந்த வீடு அமைப்பு சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க, அது உண்மைங்களா?
ஆமாம், கிணறு உள்ள இடங்கள்ல வாங்கக்கூடாது அப்படின்னா, இப்போ ஒரு பொதுவாக 8 திசை இருக்குது. வடக்கு, கிழக்கு, வடகிழக்கு இந்த பகுதிகளில் வந்து நம்ம நீர்நிலைகளை வச்சுக்கலாம். போர்வெல், கிணறு, ஆழ்துளை கிணறு, தரைக்கீழ் தண்ணீர் தொட்டி இதெல்லாம் இருக்கலாம். அதே போல் தெற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு, வடமேற்கு இந்த பகுதிகளில் வந்து கிணறோ ஆழ்துளை கிணறோ இருந்தால் வாங்கக்கூடாது. ஏன் அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு தென்மேற்கில் கிணறு வந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் நிறைய நெகட்டிவான பலன் இருக்குது. மேஜராக என்ன பண்ணும் அப்படின்னா அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும்.
ஓகே
இங்கே வந்து ஹார்ட் அட்டாக்கு. ஸோ பிரெயினில் வந்து பிரெயின் அட்டாக்கு, ஸ்ட்ரோக்கு, பராலிக்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே
அப்புறம் சில இடங்களில் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷனு, அப்புறம் பாலியல் உறுப்புகளில் பிரச்சனை, இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா வந்துடுது. சில இடங்களில் வந்து தண்ணீரில் மூழ்கி இறந்து போவாங்க இல்லையா, அந்த வீடை மட்டும் நீங்கள் தனியாக ஸ்டடி பண்ணணும் அப்படின்னா அவங்க வீட்டுக்கு தென்மேற்கில் கிணறு இருக்குது.
ஓகே
ஸோ இந்த மாதிரி ஸ்டடீஸை வச்சுக்கிட்டு தான் வீட்டுக்கிட்ட தெற்கோ தென்கிழக்கோ மேற்கோ வடமேற்குலையோ கிணறு உள்ள இடங்களை வாங்காதீங்கன்னு சொல்கிறோம் நம்ம.
okay
வடக்கு கிழக்கு வடகிழக்கில் கிணறு இருக்கும் பட்சத்தில் அதுங்க பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்கிறதில்ல.
okay.
So அது வந்து அதாவது நமக்கு சப்போர்ட் பண்ணுதோ இல்லையோ கெடுதல் பண்ணாமல் இருக்குது.
கண்டிப்பாக.
இது கிணறுக்கு உரிய பலன். டிரான்ஸ்ஃபார்மருக்கு உரிய பலன் என்னென்னா, வடக்கு கிழக்கு வடகிழக்கு நீங்கள் Transformer இருந்துச்சுன்னா அந்த இடத்த நீங்கள் ஆக்சஸ் பண்ண முடியாது.
ஓகே.
ஒரு காம்பவுண்டுக்கு வெளியவோ காம்பவுண்டுக்குள்ளேயோ நம்ம இடத்துல இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி கொடுக்க முடியாது. ஒரு வடக்கு பார்த்த வீடு கிழக்கு பார்த்த வீடுன்னா நம்ம அங்கே தான் மெயின் கேட் கொடுப்போம்.
ஓகே ஓகே.
இப்போ நீங்கள் அதை எப்படி ஆக்சஸ் பண்ணுவீங்க? அதை போய் நம்ம தூக்கி நகர்த்தி வைக்க முடியாது.
கரெக்டு முடியுது.
ஸோ ஒன்று. இன்னொன்று வந்து கொஞ்சம் எல்லாத்துக்குமே அந்த ஒரு சவுண்டு வரும், அதுலேருந்து ஒரு ஹம்மிங் சவுண்டு வரும், ஒரு சின்னதாக நமக்குள்ள ஒரு ஃபியர், எப்பயாவது வெடிச்சிருச்சுன்னா அது ஒன்று.
ஓகே ஓகே. புரியுது.
அதே மாதிரி செல்ஃபோன் டவரும் ஈசானியத்தில் வடக்கு கிழக்கு வடகிழக்கில் ஒரு கோபுரம் வந்துருச்சு அப்படின்னாலும் ஸோ அது வாங்குறதில்ல. காரணம் என்னென்னா, அது அந்த டவருடைய வெயிட்டு, ஹைட்டு இதெல்லாம் சேர்ந்து நமக்கு வடகிழக்கில் உயரமான கட்டிடங்கள் வரும் பொழுது, உயரமான அந்த கட்டமைப்பு வரும்போது அது நெகட்டிவான பலன் கொடுக்கறதுனால அதை நம்ம தவிர்த்துறோம். இதுதான் ரீசனுங்க.
Okay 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 sir.
இது சயின்டிஃபிக்காக கேட்டிங்கன்னா இதுக்கு விளக்கம் சொல்ல முடியாது. பட் இதெல்லாமே ஸ்டடீஸ் தான்.
Correct sir. ஏன்னா 16 ஆண்டு கால பயணத்தில் நீங்கள் வந்து நிறைய விஷயங்களில் ஸ்டடி மூலியமாக எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறது உங்கள் பதில் மூலியமாக நாங்கள் தெரிஞ்சுக்க முடியுது.
ஆமாம், முன்னாடி வந்து பழைய நூல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கதை கதையாக எழுதி வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம சாஸ்திரம்னு சொல்லுவோம். பட் அந்த கதைகள்ல இருந்து எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குதுன்றதை நம்ம படித்து இன்றைய காலத்துக்கு தகுந்த மாதிரி டேட்டா பேஸ், பழைய பழைய ரொம்ப பழைய பாஷையில் சொல்லணும்னா புள்ளி விவரம்.
ஓகே.
ஸோ இப்போ வந்து அதை நம்ம டேட்டா பேஸ்ன்னு சொல்கிறோம்.
புரியுது புரியுது.
ஸோ இதை வந்து நம்ம டேட்டா பேஸ்னாவே சயின்ஸ் தானே, அந்த டேர்ம்ஸ் வந்து சயின்ஸ் தானே.
கண்டிப்பாக உண்மைதான்.
ஸோ இது இப்படி இருந்தால் இப்படி ரிசல்ட் இருக்குது. ஸோ அந்த கான்செப்டில் தான் அதை நம்ம எடுத்திருக்கோம்.
கண்டிப்பாங்க சார்.
இனி இப்போ இந்த ஜென்ரேஷனுக்கு இல்லை, நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு இதை கொண்டு போய் சேர்க்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரியான அந்த வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணால் தான் நம்புவாங்க.
கட்டாயம் சார். கண்டிப்பாக சார்.
இல்லை இந்த நூலில், இந்த சாஸ்திர நூலில் இந்த ஆசிரியர் அதை சொல்லியிருக்காருன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க.
நல்ல விஷயம் சார். இப்போ இதுலேருந்து Transformer அப்படின்னா அந்த சவுண்டு மூலியமாக நமக்கு ஒரு ஃபியர் வரும் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. கிணறு இருக்கிறவங்க வீட்டில் அந்த இறப்பு ஏற்படும் போது அதுக்கும் இதுக்கும் ரிலேட் பண்ணுறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. மிக அருமையான பதில் சார், மிக்க நன்றி.
மேலும் வாஸ்து பற்றிய சந்தேகங்களுக்கும் தகவல்களுக்கும் 8220544911 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வாட்ஸ்அப் வசதி இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.